கடந்த 23 மாதங்களாக என்எல்சியிலே பணிபுரியக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள், சொசைட்டி தொழிலாளர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம், தங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், இந்த கோரிக்கைகளுக்காக கடந்த 23 மாதங்களாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கை மனுவை அளிக்க வேண்டும் என்று சொல்லி நெய்வேலியிலே மாலை நேரத்திலே முதல்வருடைய வருகைக்காக காத்திருந்த ஒப்பந்த தொழிலாளர்களை கடலூர் மாவட்ட காவல்துறை நிர்வாகம் கைது செய்து இங்கே இருக்கக்கூடிய 29வது வட்ட திருமண மண்டபத்திலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது திராவிட மாடல் ஆட்சியில் மனு கொடுக்க வந்த தொழிலாளர்களை சந்திக்க கூட ஒரு திறன் இல்லாத, திறமை இல்லாத முதலமைச்சரா என்று ஒரு கேள்விக்குறியை இந்த மாவட்ட காவல்துறை எழுப்பியிருக்கிறது.
மண்டபத்துக்கு வெளியே செஞ்சுக்கலாமே, இங்கே செய்யணுமா?
இந்த காவல்துறையை
இங்கேயே செய்யணுமான்றேன்.
இங்கே தான் செய்யணும்.
இங்கே பேசணுமான்னு.
பொறுத்தவரையிலே இங்கே இருக்கக்கூடிய போராட்டக் குழு, அதாவது ஜீவா ஒப்பந்த தொழிற்சங்கம், என்எல்சிக்கு வீடு நிலம் கொடுத்த நலச்சங்கம், தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவை இணைந்த போராட்டக் குழுவினுடைய தலைமை நிர்வாகிகளை செயலற்ற திறனற்ற இந்த அரசு இங்கே அடைத்து வைத்திருக்கிறது.
ஆமாம், அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இதனை வெளி உலகத்துக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவை இங்கே நாம் செய்தியாக சொல்லுகிறோம்.